அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக தலைமையுரை நிகழ்த்த கீழக்கரை Bukhari ஆலிம் அரபிக் கல்லூரியின் முதல்வர் மௌலானா மௌலவி doctor P. S. Syed Masood Jamali அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். இந்த சங்கையான நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்று உரை நிகழ்த்துவது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற மௌலானா மௌலவி காரி ஹபீப் முகமது ஹசரத் அவர்களை வருக வருக என்று நான் வரவேற்றுக் கொள்கிறேன். முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட நம்முடைய மேனாள் பொது மேலாளர், இன்றைய PS Abdul Rahman பல்கலைக்கழகத்தினுடைய ஆலோசகர், கண்ணியத்திற்கும் மதிப்புக்கும் உரிய அல்ஹாஜ் VNA Jalal sir அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஸ்கூல் ஆஃப் அரபிக் இஸ்லாமிக் ஸ்டடீஸினுடைய டீன் மற்றும் பேராசிரியர் பெருமக்கள், மாணவர்கள், மற்ற கல்லூரிகளில் இருந்து வந்திருக்கின்ற பேராசிரியர்கள், மாணவர்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த வரவேற்பினை சொல்லி என்னுடைய உரையை நான் துவக்குகிறேன். நூல் வெளியீடு ஒரு உன்னதமான ஒரு செய்தி. அதிலும் குறிப்பாக இந்த நூலை எழுதியவர் நம்மோடு இருக்கின்ற ஆசிரிய பெருமக்களில் ஒருவர். அவர் இந்த கல்லூரியுடைய துவக்க காலத்திலிருந்தே இருக்கிறார். 2000 ஆண்டில் இது துவங்கப்பட்டது. ஓரிரு ஆண்டுகளில் அவர் பட்டப்படிப்பை முடித்து ஆலிமாக, ஹாஃபிதாக, அப்சல் உலமாவாக இந்த கல்லூரியிலே ஆசிரியராக பணியை தொடங்கினார்.
அந்த காலகட்டத்திலே அரபிக் கல்லூரியிலே ஒரு புதிய லைப்ரரியை, நூலகத்தை உருவாக்கினோம். அப்போது நான் அவரிடம் கேட்டுக்கொண்டேன், இந்த நூலகத்தை நிர்வகிக்கும்படி. அழகாக நிர்வகித்தார். அது மட்டுமல்லாமல் அவர் லைப்ரரியனுக்காக வேண்டி பேச்சுலர் டிகிரி, அதுக்கப்புறம் பிஜி டிகிரியும் பெற்றார். அதற்கு அடுத்து அவர் எம்ஏ, எம்ஃபில் மற்றும் எம்காம் போன்ற பல கல்வி தகுதிகளை பெற்று கடைசியில் நம்முடைய PS Abdul Rahman பல்கலைக்கழகத்தினுடைய School of Arabic and Islamic ஸ்டடியில் PhD பட்டத்தை பெற்றிருக்கிறார். அவருடைய கல்வியினுடைய முன்னேற்றத்தை பாருங்கள். இது மாணவர்களுக்கு ஒரு முன்மாதிரி. ஒரு பல்கலைக்கழகம் பட்டம் பெற்ற ஒரு ஆசிரியராக வந்து சேர்ந்து படிப்படியாக உயர்ந்து பன்முகத்தன்மை பெற்று பல துறைகளிலும் அவர் கல்வி தகுதியை பெற்று உயர்ந்து நிற்கின்ற ஒரு மாண்பு போற்றத்தக்கது. அது எல்லாமே உங்களுக்கு, மாணவர்களை உங்களுக்கு ஒரு முன்மாதிரியாகும். அவர் ஏற்கனவே இந்த நூலை அரபி மொழியில எழுதி வெளியிட்டு விட்டார். அது சாதாரணமாக நம்முடைய தமிழ் கூறும் நல்ல மக்களுக்கெல்லாம் போய் சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி அதை தமிழாக்கி கொடுத்திருக்கிறார். ஆகவே இது சிறப்பான ஒரு பணி. இதை வெளியிடுவதிலும் அதை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதிலும் நான் பெரும் ஆர்வத்தோடு இருக்கிறேன். இதில் முக்கியமாக ஒன்று என்னவென்றால், இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருப்பவர் நூலாசிரியனுடைய ஆசிரியர், நூலாசிரியருக்கு ஆசிரியர், சிறந்த ஒரு அறிவாளி, மார்க்க மேதை, காரி, முஃப்தி, ஹதீஸ் துறையிலும் ஃபிக்ஹ் உசூல் துறையிலும் கரைகண்ட ஒரு பிரமாதமான ஒரு அறிவாளி. உசூல் ஃபிக்ஹில், உசூல் ஃபிக்ஹ் என்னுடைய துறை. அந்த துறையில் அவர்கள் பிரம்மாண்டமான கல்வியை பெற்று அற்புதமான ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார்கள் 2 ஆண்டுகளுக்கு முன்பு. அப்படிப்பட்ட ஒரு கல்விமான் இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருப்பது மிகவும் பெருமைக்குரியது. அதிலும் இப்படி கௌரவிப்பதனால் அந்த ஆசிரியருடைய துவா மாணவர்களுக்கு கிடைக்கும். இந்த Bukhari Aalim Arabic கல்லூரியை உருவாக்கி 2000 ஆண்டில் 2005 2006 ஆண்டு முதல் முதலாக இந்த கல்லூரியிலிருந்து வெளியேறுகின்ற மாணவர்களுக்கு பட்டம் வழங்குகின்ற பொழுது என்னுடைய ஆசிரியர்களை அழைத்தேன். என்னுடைய ஆசிரியருடைய கையால் என்னுடைய கல்லூரியிலிருந்து வெளியேறுகின்ற இந்த மாணவர்களுக்கு முதல் முதல் பட்டங்களை வழங்க வைத்தேன். ஆகவே நம்முடைய ஆசிரியர்களை பெருமைப்படுத்துவது ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம். அதனால் அவர்களுடைய மகிழ்ச்சியும் அவருடைய மனமகிழ்ச்சியும் அவருடைய துவாவும் அவருடைய வாழ்த்தும் நமக்கு வேண்டும். அந்த வகையில் இந்த விழா ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. இந்த நூல் உங்களை எல்லாருக்கும் தெரியும், இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம். நீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்க. இன்னொரு விஷயம் என்னன்றா, கிட்டத்தட்ட 16-17 ஆண்டுகளாக இந்த கல்லூரி மாணவர்களுக்கு நடத்திய பாடத்தினுடைய சாராம்சம் தான் இந்த புத்தகமே. உஸ்தாத் உஸ்மான் தான் ஆரம்பத்திலிருந்து இதுவரைக்கும் வாரிசுரிமை சட்டத்தை மீறாத பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு கணக்கில் ரொம்ப முக்கியமான பிரச்சனை, கணக்கில் தெளிவான அறிவு பெற்றவர்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த மார்க்க கல்வி மட்டுமல்லாமல் உங்களுடைய பிபிஏ மற்றும் +2 போன்ற பாடங்களுக்கும் அவர்கள் கணக்கு சம்பந்தமான எல்லா விஷயங்களும் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆகையினால அவர்களுக்கு இருக்கின்ற அந்த சிறப்பு தகுதி இந்த அற்புதமான நூல் வடிவில் வெளிவந்திருக்கு. தஅல்லமுல் ஃபராயித் வ அல்லிமூஹா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த வாரிசுரிமை சட்டத்தை நீங்க படிங்க, கற்றுக்கொள்ளுங்க, மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். ஏனென்றால் இதுதான் கல்வியினுடைய வெறும் பாதி, நிஸ்ஃபுல் இல்மு. எவ்வளவு பிரமாதப்படுத்தி எவ்வளவு முக்கியத்துவப்படுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கா பத்தியெல்லாம். இந்த வாரிசுரிமை சட்டம் என்பது கல்வியினுடைய பாதிங்கிறா. அது மட்டுமல்லாம இது சீக்கிரம் நம்மள்ட்ட இருந்து எடுபட்டு போயிடும், மறந்து போயிடும். இந்த சமூகத்திலிருந்து முதல் முதல்ல காணாம போகக்கூடிய கல்வி என்பது இந்த கல்வி தான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஆகையினால இந்த ஒரு துறையில ஒரு நூலை வெளியிடுவது என்பது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் இன்றைக்கு பாருங்க, இந்த நாட்டினுடைய அதிகாரத்தில் இருக்கின்ற மக்களெல்லாம் பல பேர்கள் சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும், அதன் மூலமாக இஸ்லாத்தினுடைய தனித்தன்மையை அழிக்க வேண்டும், இஸ்லாத்திற்கென்று இருக்கின்ற முஸ்லிம் தனியார் சட்டத்தை அழிக்க வேண்டும். அந்த முஸ்லிம் தனியார் சட்டத்தில் முக்கியமானதுதான் மீராசு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இந்த நூல் தமிழில் வெளிவருவது ரொம்ப பிரமாதமான ஒன்று. நபிகள் நாயகம் சொல்லார்கள், யகுல் அப்து மாலி மாலி. ஒரு மனுஷன் சொல்லுவான், என் சொத்து, என்னுடைய செல்வம், என்னுடைய பணம் என்று இருமாப்பு கொள்வான். ஆனால் அவன் பணம் எதுப்பா? ஒரு மனிதனுடைய பணம் என்பது மூன்று வகை. அக்கல ஓ அஃப்னா ஓ லபிச ஓ அப்லா. எதெல்லாம் ஒருத்தன் உண்டு கழித்தானோ உடுத்து கழித்தானோ அதெல்லாம் அவனுடைய சொத்து முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது, ஏழை எளியவர்களுக்கு அவன் கொடுத்தான் தெரியுமா, தானமாக, சதகாவாக, ஜக்காத்தாக, அவையெல்லாம் அவனுடைய சொத்து. அந்த சொத்து அவனுக்கு மறுமையில பலனளிக்கும். இந்த ரெண்டை தவிர மீதம் உள்ளது அவன் சொத்து இல்லை. அவன் மூத்தாகி விடுவான். மூத்தான உடனே அவன்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் அவனுடைய சொத்தல்ல, அவனுடைய வாரிசுக்கு சொந்தம், மற்றவங்களுக்கு சொந்தமான சொல்லு. எவ்வளவு அற்புதமான ஒரு கருத்து பத்தியெல்லாம். அப்போ ஒரு மனிதர் முறை இறந்து விட்டால் அவனுடைய சொத்தெல்லாம் மற்றவர்களுக்கு சொந்தம். இஸ்லாம் சரியான முறையில், தெளிவான முறையில் வாரிசுகளை வகுத்து தந்திருக்கிறது. யார் யாருக்கெல்லாம் எந்த அளவு, குடும்பத்திலே ஒரு மனிதர் மூத்தானதுக்கு பிறகு அவருடைய சொத்தை யார் யாருக்கு எவ்வளவு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று ரொம்ப தெள்ளத் தெளிவான ஒரு ஞானம் இந்த இஸ்லாத்தில் இருக்கு. வேற எந்த இடத்துலையும் இந்த அளவுக்கு இல்லை. ஒருத்தர் மூத்தா போனார்னா அவருடைய செல்வத்திலிருந்து முதல்ல செலவழிக்க வேண்டியது அந்த மனிதனை நல்ல முறையில் கஃன் தஃபன் செய்கிறது தான். அதற்காக அவருடைய செல்வத்தை முதல்ல செலவழிச்சிருவோம். அதற்கு அடுத்து அந்த மனிதன் ஏதாவது கடனாளி இருந்தார்னா, கடன் இருந்தால் அந்த கடன் அந்த பணத்திலிருந்து நிறைவேற்றணும். அதற்கு மேலே அவர் யாருக்காவது வசியத் செய்திருந்தால் அந்த வசியத்தை நிறைவேற்றணும். அதுக்கு பிறகு மிச்சம் இருக்கிறத பூராத்தையும் யார் யாருக்கு எவ்வளவு என்பதை பிரித்து கொடுக்கணும். அந்த சட்டம் தான் இந்த எழுதியிருக்கிறார். ரொம்ப அற்புதமான ஒரு நூல் இது. இந்த நூலுடைய ஒரு முக்கியத்துவம் என்ன தெரியுமா?
எல்லாம் இந்த வாரிசுரிமை சட்டங்கிறது மீராத்து எல்லா மதரசாக்களையும் ஓதி கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லை, லாயர்ஸ்லாம் இதை நல்லா படிப்பாங்க, நம்மளோட நல்லா தெரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா கோர்ட்டில் அவங்க இஸ்லாமிய சட்டத்தின்படி தீர்ப்பளிக்கணும். ஆகையினால இந்த மீராத்து மதரசாக்கள்லையும் இருக்கு, லாயர்களும் படிக்கிறாங்க, நல்ல அறிவாளிகளும் இதை தெரிஞ்சு கொள்ள வேண்டும் படிக்கிறாங்க. ஆனால் இன்று வரை நாம் படித்துக் கொண்டிருக்கிற சிஸ்டம் என்னவென்றால் ஃப்ராக்ஷன் 4 எடுத்துக்கிட்டா 4.25, 4.5, 4.75 அப்படி வரும். அதை மாற்றி டெசிமலுக்கு கொண்டு வந்தால் 4.2, 4.3, 4.5, 4.7, 4.8. இதுதான் மாடர்னாக நம்ம படிக்கக்கூடிய சிஸ்டம். அப்போ இன்றைய கல்வி கற்ற இளைய சமுதாயத்திற்கு இது நன்றாக தெரியும். ஏனென்றால் 1ஆம் வகுப்பு முதல் அவங்க 12ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது கணக்கு வீதம் இதே முறையில் தான் இருக்கிறது. இப்போ 6.25, 2.25, 3.25 அப்படியெல்லாம் இல்லை. அப்போ ஸ்கூல்லையும் கல்லூரிகள்லையும் படிக்கக்கூடிய சிஸ்டம் கணக்கு சிஸ்டம், டெசிமல் சிஸ்டம். ஆகையினால இந்த மீராத அந்த தசம சிஸ்டத்தில் இருந்து பின்ன கணக்கள் மூலமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இது எளிமையாக்கப்பட்டிருக்கு. படிப்பவர்களுக்கும் அதிலிருந்து கருத்துக்களை எடுப்பதற்கும் ரொம்ப எளிமையான முறையில் அமைக்கப்பட்டிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்றால், ஒவ்வொரு எக்ஸாம்பிள், நிறைய எக்ஸாம்பிள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு வீட்டில் ஒரு ஃபாதர் இருக்கார், அவருக்கு 3 பையங்க இருக்கிறாங்க, 2 பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்க தேடி தேடி பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தை எடுத்துட்டா ஒரு மனிதர், அவருக்கு 3 ஆண்கள் 2 பெண்கள் மட்டும் இருக்கு. அந்த பகுதியை எடுத்தால் உடனே கணக்கு அப்படியே போடலாம். அதாவது ரெடிமேடாக கணக்கு போட்டு வச்சிருக்கு, அப்படித்தானே? ரெடிமேடாக கணக்கு போட்டு உதாரணங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் வச்சிருக்கு. அப்போ ஒரு வீட்டில் எத்தனை நபர்கள் இருக்காங்க, மூத்தானவருக்கு யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளவு சேரும் என்பதற்கு எக்ஸாம்பிள் அங்கே இருக்குது. நேராக அந்த பகுதியை மட்டும் எடுத்து பார்த்து தெரிஞ்சு போகும். அப்போ இந்த சிஸ்டத்தை முழுமையாக படித்து விளங்குவதற்கு முன்னாலேயே ஒரு வீட்டில் இருக்கிற ஆள்களுக்கு என்ன என்ன எவ்வளவு வரும் என்பதை எடுத்து நேரடியாக பார்த்துடலாம். இது ஒரு முக்கியமான ஒரு முக்கிய அம்சங்கள் இந்த நூலில் இருக்குது. ஆகையினால நான் அதிகமாக பேச விரும்பவில்லை.
இந்த அற்புதமான நல்ல வேளையில் நூலாசிரியரை நான் பாராட்டாமல் இருக்க முடியாது, அவருக்காக துவா செய்யாமல் இருக்க முடியாது. அல்லாஹ் அவர்களுக்கு எல்லா ஞானத்தையும் கொடுக்க வேண்டும். இன்னும் பல நூல்களை அவருடைய அறிவார்ந்த சிந்தனையிலிருந்து வருகின்ற நூல்களை மற்றும் மென்மேலும் தர வேண்டும். இது சமூகத்திற்கு, மக்களுக்கு, மாணவர்களுக்கு, அனைவர்களுக்கும் பயனாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு வருகை தந்திருக்கிற அனைவர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய வரவேற்பை சொல்லி நன்றியை கூறி நான் நிறைவேறுகிறேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu alaikum va rahmathullahi va barakaathuhu.